வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். இந்த வீடியோ நீங்க இப்ப பாக்குறீங்கன்னாலே பிரபஞ்சம் உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து பல சவால்களையும் போராட்டங்களையும் நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல இருந்து விடுபட்டு எப்படி உங்களுக்குள்ள மன அமைதியை நீங்க கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கான ரகசியத்தை இந்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்லி தரேங்க. இப்ப ரீசெண்டா பிரபஞ்ச தியான மையங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ நான் பார்த்தேங்க. ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது. அந்த கருத்துக்களை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். இப்ப மனிதனை பொறுத்த வரைக்கும் அவன் மூணு நிலைகள்ல வாழலாங்க. நான் மூணு நிலைகள்னு சொல்லும் போது அது காம்பினேஷன்ல கூட இருக்கலாம். முதல் நிலை, அதாவது தாழ்ந்த நிலை, ஆசையை மையப்படுத்தி வாழ்றதுங்க. தனக்கு முன்னாடி என்ன இருந்தாலும் அதை அடையணும், அனுபவிக்கணுங்கிற ஒரு மனநிலைங்க. ரொம்ப சுயநலத்தோட இருப்பாங்க. இந்த மாதிரி மனிதர்களை நம்ம வாழ்க்கையில நிறைய சந்திச்சிருக்கோம். நம்ம இப்ப சோசியல் மீடியால எவ்வளவு விஷயங்களை பாக்குறோம். சுய லாபத்துக்காக எவ்வளவு எதிர்மறையான விஷயங்களை மனிதர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. தான் ஒரு விஷயத்தை அடையணுன்றதுக்காக மற்றவர்கள் என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மனநிலையில வாழ்றதுங்க. இந்த நிலையில வாழும்போது அதனுடைய விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்குங்க. கர்மாவுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். ரெண்டாவது நிலை அன்பை மையப்படுத்தி வாழ்றதுங்க. பொதுவா அன்பை மையப்படுத்தி வாழ்றது அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் உயர்ந்த நிலைன்னு நினைக்கிறோம். ஆனா அந்த உலகத்துல இருக்கிற அன்பு எப்படி தெரியுமா இருக்கு? நான் என்ன கொடுக்கறேனோ திரும்ப எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குங்க. அதனாலதான் நிறைய குடும்பங்கள்ல பிரச்சனைகள் அதிகமா வருது, எதிர்பார்ப்புகள் அதிகமாயிடுச்சுங்க. அன்புங்கிறது ஒரு பிசினஸ் டிரான்சாக்சன் மாதிரி ஆயிடுச்சு. நான் இவ்வளவு விஷயங்கள் உனக்கு செஞ்சிருக்கேன், திரும்ப நீ இதெல்லாம் எனக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில வாழ்றதுங்க. இங்கேயும் பாத்தீங்கன்னா சுயநலம் இருக்குங்க. இந்த மாதிரி தன்மையில வாழும் போதும் அதனுடைய விளைவுகள் ரொம்ப எதிர்மறையா இருக்குங்க. கர்மாவுடைய தாக்கம் அதிகமா தான் இருக்கும். இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டு நிலைகள்ல தான் நிறைய மனிதர்கள் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனாலதான் கஷ்டங்களுக்கு மேல் கஷ்டங்கள் அவங்க வாழ்க்கையில வந்துகிட்டே இருக்குங்க. ஆனா இந்த ரெண்டு நிலைகளை கடந்து ஒரு உயர்ந்த நிலை இருக்குங்க. இந்த பூமியில வாழ்ந்த நிறைய உயர்ந்த நிலை ஆத்மாக்கள் அந்த நிலையில தான் நம்ம வாழணும்னு வலியுறுத்துனாங்க. ஆனா இது சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு ரொம்ப குறைவா இருக்குங்க. அந்த மூணாவது உயர்ந்த நிலையில வாழ்றது என்ன தெரியுமா? கருணையை மையப்படுத்தி வாழ்றதுங்க. இந்த மாதிரி கருணையை மையப்படுத்தி நம்ம வாழ்க்கையை வாழும் போது துன்பங்களை கடந்து நமக்குள்ள மன அமைதியை உணர்ந்து நம்ம வாழ முடியுங்க. குறிப்பா இந்த பூமியில கர்மாவுடைய தாக்கம் இல்லாமல் நிறைவா நம்மளால வாழ முடியும். நீங்க எப்படி உங்க வாழ்க்கையில கருணையை மையப்படுத்தி வாழலாம் அப்படிங்கிறதுக்கான ரகசியத்தை இப்ப உங்களுக்கு நான் சொல்றேங்க. கவனமா கேளுங்க. இப்ப ஒருத்தர் உங்ககிட்ட உதவி கேட்டு வராருன்னு வைங்களேன். நீங்க கருணையை மையப்படுத்தி வாழ்றவரா இருந்தா என்ன தெரியுமா பண்ணுவீங்க? நீங்க எக்ஸிஸ்ட் ஆக மாட்டீங்க அந்த நேரத்துல. நீங்க கரைஞ்சிருவீங்க.
உதவி கேட்டு வந்த நபருடைய உணர்வு நிலைக்கு நீங்க மாறிடுவீங்க. நான்ற தன்மை அங்க இருக்காதுங்க. செயல் இருக்கும், ஆனா செய்பவர் இருக்க மாட்டாரு. நீங்க என்ன உதவி செஞ்சாலும் அதை அப்படியே மறந்துடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க ஒரு கருவிதான், இறைவன் உங்களை பயன்படுத்தி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யறார் அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு இருக்கும். ஆனா நிறைய பேர் இப்ப என்ன தெரியுமா பண்றாங்க, உதவிகள் செய்யறாங்க, அதை விளம்பரமும் படுத்துறாங்க, இந்தந்த மாதிரி உதவிகள்லாம் நாங்க செய்யறோம் அப்படின்னு. இது அன்பு தாங்க, இது கருணை கிடையாது. ஏன்னா உதவி செய்யறத சொல்லி காட்டி அவங்க என்ன பண்றாங்க, உள்ளுக்குள்ள சந்தோஷத்தை கொண்டு வராங்க. இதுல சுயநலம் இருக்கு பாருங்களேன். ஆனா கருணையை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாதுங்க. தான் ஒரு கருவிதான், இறைவன் தன்னை பயன்படுத்தி இந்த உதவிகள் எல்லாம் செய்யறாரு அப்படிங்கிற ஒரு தன்மையில இருப்பாங்க. இன்னொரு புரிதலும் அவங்களுக்கு இருக்குங்க. அது என்ன தெரியுமா, தன்கிட்ட வந்து உதவி கேட்கிறவங்கள அவங்களுடைய எக்ஸ்டென்ஷனா தான் அவங்க பார்ப்பாங்க. அவங்களும் இவங்களும் வேறுங்கிற ஒரு தன்மை இருக்காதுங்க. இது மனிதர்கள் கிட்ட மட்டும் கிடையாதுங்க, பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்கள் கிட்டையும் இந்த தன்மையை வெளிப்படுத்தி வாழ்றது. அதுதான் உண்மையாவே கருணையை மையப்படுத்தி வாழ்றதா அர்த்தம். ரொம்ப முக்கியமான ஒரு ரகசியத்தை இப்ப உங்களுக்கு நான் சொல்ல போறேங்க. ஒருத்தர் கருணையை மையப்படுத்தி அவர் வாழ்க்கையை வாழும்போது செயல்களுக்கான விளைவுகள் அவருக்கு இருக்காதுங்க. கர்மாவுடைய தாக்கம் அவருக்கு இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு நல்லா தெரியும் அவர் வெறும் கருவிதான் அப்படின்னு. இறைவன் தான் அவர் மூலமாக எல்லாத்தையும் செய்யறார் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா புரியுங்க. யாராவது உதவி கேட்டு வந்தாலும் சரி, அவர் எந்த உதவி செஞ்சாலும் சரி, அங்க அவர் கரைஞ்சே போயிடுவார். அவர் அங்க எக்ஸிஸ்டே ஆகல. செய்யற எல்லா விஷயத்தையும் தான் மறந்துடுவாரு. நான் இவங்களுக்கு இந்த உதவி செஞ்சேன், அவங்களுக்கு அந்த உதவி செஞ்சேன், அந்த சிந்தனையே அவருக்கு இருக்காதுங்க. இறைவன் அவரை கருவியை தேர்ந்தெடுத்து இதெல்லாம் செய்யறார் அப்படிங்கிற ஒரு புரிதலோடு இருக்கிறதுனால செயல்களுடைய விளைவுகள் எல்லாமே இறைவனை தான் போய் சேரும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருடைய காலில் அம்பு வந்து குத்திருச்சுன்னு வைங்களேன், அவர் அம்பு கிட்டே கேட்பாரு, ஏன் வந்து என்ன குத்துன, எதற்கு இப்படி பண்ண அப்படின்னு. அம்பு எய்தவர் யாரோ அவர்கிட்ட தான் போய் கேட்பாரு. அந்த மாதிரி கருணையை மையப்படுத்தி ஒருத்தர் வாழ்க்கையை வாழும்போது அவர் எந்த செயலையும் செய்யலைங்க, அந்த தன்மையில தான் அவர் இருப்பார். இறைவன் தன் மூலமாக எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கார் அப்படிங்கறத அவர் உணர்வார். அதனால அம்பு எய்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அது இறைவன் தான். சோ கர்மாவுடைய தாக்கம் இறைவனுக்கு தான் போய் சேரும், மூலத்துக்கு தான் போய் சேரும். இந்த நபருக்கு எந்த பாதிப்பும் வராதுங்க. இந்த பூமியில வாழ்ந்த சித்தர்கள், யோகிகள், மகான்கள் அதனாலதான் நம்ம கருணையை மையப்படுத்தி வாழணும் அப்படின்னாங்க. நம்ம செய்யற எல்லா செயலையும் இறைவனுக்கு அர்ப்பணிச்சிடணும். கருணையை மையப்படுத்தி வாழ்றதுங்கிறது எவ்வளவு உன்னதமான விஷயம் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்ப எல்லாருனாலையும் கருணையை வெளிப்படுத்த முடியுமான்னு கேட்டீங்கன்னா அது சவாலானதுதாங்க. ஆனா அதற்கான முயற்சிகளை நம்ம எடுக்கணும். அதே மாதிரி இறைவனுடைய அருளும் நமக்கு வேணுங்க. அப்ப ஒவ்வொரு நாளும் ஆத்மார்த்தமா இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. நான் கருணையை மையப்படுத்தி என் வாழ்க்கையை வாழணும், இறைவா அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் தனிமையில ஒரு அரை மணி நேரமாவது இருங்க.
உங்களுக்கு வர்ற எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிங்க. எண்ணங்களை கவனிக்கிறதுங்கிறது ஒரு கலைங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வர எண்ணங்களை நீங்க கவனிச்சு பழகுங்க, ஆனா எண்ணங்களை நம்பாதீங்கன்னு. ஏன்னா மனம் நிறைய கதைகள் சொல்லிக்கிட்டே இருக்குங்க, எண்ணங்கள் மூலமாக நம்மளை திசை திருப்பிடும். அதனால என்ன மாதிரி எண்ணங்கள் வருது அப்படிங்கறத மட்டும் நீங்க கவனிக்க ஆரம்பிங்க. என்னைக்கு நீங்க எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிக்கிறீங்களோ எண்ணங்களுடைய வீரியம் குறைய ஆரம்பிச்சிருங்க. மனதுடைய ஆதிக்கத்திலிருந்து நீங்க விடுபட ஆரம்பிப்பீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு எண்ணங்களை நீங்க கவனிக்க ஆரம்பிக்கிறீங்களோ உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மையோடு நீங்க தொடர்பு கொள்ள ஆரம்பிப்பீங்க. ஏன்னா இறைத்தன்மையுடைய ஒரு முக்கியமான அம்சமே கவனிக்கிறது தாங்க. இரண்டாவதாக இன்னொரு முக்கியமான பயிற்சி நீங்க செய்யணுங்க. அதாவது தியானம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஐந்துல இருந்து பத்து நிமிஷம் நீங்க ஜிப்ரிஷ்ல பேசணுங்க. ஜிப்ரிஷ்ல பேசுறதுங்கிறது அர்த்தம் பொருத்தம் இல்லாத வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுறதுங்க. இப்ப உங்களுடைய கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிறத மற்றவங்களுக்கு நீங்க சொல்லணும் அப்படின்னா வார்த்தைகள் மூலமா சொல்லிடுவீங்க. ஆனா உங்களுடைய அன்கான்சியஸ் மைண்ட்ல புதஞ்சிருக்கிற விஷயங்களை நீங்க வெளிப்படுத்தணும் அப்படின்னா ஜிப்ரிஷ்ல நீங்க பேசணுங்க. ஏன்னா அன்கான்சியஸ் மைண்ட்ல நிறைய நெகட்டிவான பதிவுகள் இருக்குங்க. அதெல்லாத்தையும் நம்ம ரிலீஸ் பண்ணோம்னா தான் மனம் தெளிவடையும். ஜிப்ரிஷ்ல எப்படி பேசுறதுன்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா அர்த்தம் பொருத்தம் இல்லாத வார்த்தைகள்ங்க. ஆனா உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்தணும். என்னுடைய அன்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிற நெகட்டிவான பதிவுகள் எல்லாம் நான் ரிலீஸ் பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு உணர்வோட கைகள், கால்கள், உடல் அசைச்சு ஏதாவது மியூசிக் நீங்க பிளே பண்ணணுங்க. அப்பதான் இன்னும் உற்சாகமா நீங்க அதை பண்ண முடியும். இப்ப நான் பேசின வார்த்தைகள் உங்களுக்கு சிரிப்பு வந்திருக்குங்க. ஆனா அர்த்தம் பொருத்தம் இல்லாத வார்த்தைகள் தான். ஆனா உணர்வுகளோடு கைகள், கால்கள், உடல் அசைச்சு நான் பண்ணும்போது என்னுடைய அன்கான்சியஸ் மைண்ட்ல புதஞ்சிருக்கிற நெகட்டிவான பதிவுகள்லாம் ரிலீஸ் ஆகுங்க. ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் இப்படி நீங்க பண்ணிட்டு அதுக்கப்புறம் தியானத்துல உட்காருங்களேன். எண்ணங்களை கடந்து உங்களுக்குள்ள அமைதியை உணர முடியும். ஏன் எண்ணங்களை கடந்து உங்களுக்குள்ள அமைதியை உணரணும்னு நான் சொல்றேன் அப்படின்னா, அப்பதான் உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட நீங்க தொடர்பு கொள்ள ஆரம்பிப்பீங்க. இறைத்தன்மையோடு நீங்க தொடர்பு கொள்ளும் போது நேச்சுரலாவே உங்களால கருணையை வெளிப்படுத்த முடியுங்க. ஏன்னா இறைவன் கருணையின் வடிவமா தாங்க இருக்காரு. அப்ப இந்த மாதிரி இறைத்தன்மையோடு நீங்க தொடர்பு கொண்டு உங்க வாழ்க்கையை வாழும் போது நீங்க செய்யற எல்லா செயலையும் நீங்க செய்யறீங்க நீங்க உணர மாட்டீங்க. இறைவன் உங்க மூலமா செய்யறாருங்கிற அந்த உணர்வோட நீங்க இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்கொள்ற துன்பங்களை கடந்து உயர்ந்த நிலைகளை நீங்க அடைய முடியும். காலங்கள் மாறலாம், நீ நம்பிய மனிதர்கள் மாறலாம், நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இறைவன் உன் வாழ்க்கையை வசந்த காலமாக மாற்றுவார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.